என் தங்க பிள்ளையே, இன்று இரவுக்குள் உன் வாழ்க்கையின் பக்கம் திரும்பப் போகிறது. இன்று நான் உன்னிடம் சொல்ல வருகிறேன். இன்னும் 3 நாட்களில் உன் வாழ்க்கையை புரட்டி எழுப்பப் போகும் ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. இந்த வார்த்தை வெறும் ஆறுதல் இல்லை, அது வராகி சொல்லும் வாக்குத்தத்தம். நீ இத்தனை நாட்களாக எதிர்பார்த்திருப்பது ஒரு ஒளிக்கதிர், ஒரு மாற்றம், ஒரு நிம்மதி. நீ யாரிடமும் சொல்ல முடியாத ஒரு வேதனையோடு உன் மனதை மட்டும் உலுக்கிக் கொண்டு தூங்கும் இரவுகள், அவைகள் எல்லாம் முடிவடையப் போகின்றன. ஏனென்றால் இந்த உலகம் உனக்காக காத்திருக்கிறது. அதில் ஏற்கனவே நான் சில கதவுகளை திறந்து வைத்திருக்கிறேன். ஆனால் நீ இப்போது அதற்குள் செல்லத் தயங்குகிறாய். நீ கேட்டாய், எனக்கு நிம்மதி எப்போ வருமா? எல்லாரும் விட்டுட்டு போன தருணத்தில் நான் யாரிடம் தலையணைய வைக்கணும்? அம்மா, நீ இருக்கியா? நான் இருக்கிறேன். உனக்காகவே இருக்கிறேன். அதனால்தான் இப்போது உன்னிடம் உறுதியாகச் சொல்ல வருகிறேன். 3 நாட்களில் உன் வாழ்க்கை தலைகீழாகப் போகிறது. ஆனால் அது ஒரு சாபமல்ல, அது ஒரு அருளாக இருக்கப் போகிறது. எப்படி தெரியுமா? உன் முன்னால் இருந்த கதவுகள் எல்லாம் மூடப்பட்டன. நீ துடித்தாய், அழுதாய், வந்த ஒவ்வொரு வாய்ப்பையும் நம்பினாய். ஆனால் அவை உன்னை ஏமாற்றியது போலத் தோன்றியது. அது ஏமாற்றம் இல்லை, அது வழியமைப்பு என்ற என் திட்டம்தான். நீ ஒரே ஒரு வாய்ப்பு வேண்டுமெனச் சொன்னாய். நான் அதற்காகவே இதுவரை காத்திருந்தேன். இந்த 3 நாட்கள் நான் உனக்காக ஏற்படுத்தும் புதிய பரிகாரம். இதிலிருந்து நீ பழையதை பார்ப்பதில்லை. புதிய வாழ்வு உன்னை அணைக்கும். என் தங்க பிள்ளையே, இந்த 3 நாட்களில் எனது அருள் ஒவ்வொரு வழியாகவும் உன்னை தேடி வரும். நீ யாரும் அழைக்க வேண்டாம், யாரிடமும் கை கொடுக்க வேண்டாம், நீயே தயங்க வேண்டாம். நான் உன்னுடைய பாதையில் ஒளியாக வருவேன். அந்த ஒளியை நீ தவறவிடாதே. முதற்கட்டமாக முதல் நாள் உன் மனதில் அமைதி தோன்றும். இது வெறும் சாந்தி அல்ல. நீண்ட நாட்களாக சுழன்றது போல இருந்த உன் உள்ளத்தில் ஒரு திடமான அமைதி குடிகொள்கிறது. அந்த அமைதி வரும்போது நீ பயப்படாதே, அது என் வருகையின் அறிகுறி. இரண்டாம் நாள் ஒரு நபர் உன்னிடம் வருவார். அவங்க சொல்வது போல ஒன்று நடக்கும். அந்த வார்த்தையை நீ தவறவிடாதே. அந்த வார்த்தையையே நான் தான் அவர் மூலம் உன்னிடம் சொல்வேன். அந்த நபர் யார் தெரியுமா? அவர் உன்னுடைய எதிர்பார்ப்பை மீறும் ஒருவர். உன்னை அங்கீகரிக்க தயாரானவர். நீ காத்திருந்த சந்தர்ப்பம் அந்த நபரின் வாயிலாகவே உன்னிடம் வரப்போகிறது. மூன்றாம் நாள், இதுதான் மாற்றத்தின் நாள். இன்று வரைக்கும் நீ பார்த்ததெல்லாம் பாடம். இப்போது நீ பார்க்கப் போகும் அருள். அந்த நாளில் ஒரு அழைப்பு வரும் அல்லது ஒரு வழி திறக்கும். அது உன் வாழ்க்கையின் புதிய வாசல். இந்த 3 நாட்களும் நான் உன்னுடன் பயணிக்கிறேன். உன்னை அழைத்துச் செல்கிறேன். உன்னை உயர்த்துகிறேன். நீ எங்கிருந்தாலும், தாழ்விலிருந்தாலும், தொலைந்திருந்தாலும், நம்பிக்கையை இழந்திருந்தாலும், இந்த 3 நாளில் உன் வாழ்க்கை திருப்பம் காத்திருக்கிறது. இப்போது நீ நினைக்கலாம், என் வாழ்க்கையில யாரும் இருக்க மாட்டேங்கிறாங்க, எனக்கே ஒரு சின்ன சான்ஸ் கூட வரல.
அந்த வாய்ப்பும் அந்த மாற்றமும் எப்படி வரும்? அதற்குத்தான் என் பதில். நீ யோசிக்காத வழியிலதான் நான் வருகிறேன். நீ எதிர்பார்க்காத பக்கம்தானே அருள் எனும் காற்று வீசுகிறது. ஒரு கதவின் அருகே நீ நீண்ட நேரம் காத்திருந்தாய். அது திறக்கவில்லை என்பதற்காக உன் வாழ்க்கை முடிந்துவிட்டதா என்று நினைத்தாய். ஆனால் மறுபக்கம் நீ அறியாத ஒரு பெரிய வாசலை நான் திறந்து வைத்திருக்கிறேன். அந்த வாசலுக்குள் செல்லும் 3 நாள்கள் இது. உன் மனசு இன்னும் சலிக்கிறது என்றால் இந்த வார்த்தையை இரவில் 3 முறை சொல்லு. வராகி, என் வாழ்வை மாற்றிவிடு. இந்த 3 நாளில் என் கண்ணீருக்கு முடிவழி. நான் உனக்காக ஏற்பாடு செய்த அந்த வாசலுக்குள் உன்னையே அழைத்துச் செல்வேன். நீ எவ்வளவு வலிமையாயிருந்தாலும் அன்புக்காக வாடியிருக்கிறாய். நீ எவ்வளவு நியாயம் சொல்லியிருந்தாலும் தவறாகவே தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கிறாய். ஆனால் இப்போதே நான் உனக்காக அந்த தீர்ப்பை மாற்றி ஒரு புதிய வரலாற்றை எழுதுகிறேன். 3 நாள், 3 விதமான அருள்கள், 3 வழிகளில் உன் வாழ்க்கையில் புதிய ஒளி வருகிறது. மன அமைதி, ஒரு வாய்ப்பு, ஒரு வெற்றி, இந்த மூன்றையும் நீ பெற்றுவிடும். நீ நம்புவாயா? நம்பாத இடத்திலே உன்னால் நம்பிக்கையோடு வாழ முடியாது. அதனால்தான் நான் இப்போது உனக்குள் நம்பிக்கையாக உருகி வருகிறேன். நீ என்னை நம்பு, நீ உன்னையே நம்பு, நீ சிரிக்கத் தயாராகிக் கொள். ஏனெனில் 3வது நாளில் உன் முகத்தில் சிரிப்பை நான் பூசப்போகிறேன். உன் கண்ணீருக்குப் பிறகு வரும் 3 நாட்கள் உன் கனவிழிகளை புன்னகையாக மாற்றும். உன் வாழ்க்கை வேகமாக உயரப்போகும். அதற்கு நீதான் தயாராக இருக்கணும். இந்த 3 நாளில் என்ன செய்ய வேண்டும்? தினமும் என் பெயரை சொல்லி கண்ணீருடன் என்னை அழை. உன் முன்னால் நடந்த ஒவ்வொரு விஷயத்தையும் நான் கவனித்துக் கொள்கிறேன். யாரும் உனக்காக சொல்லாத வார்த்தைகளை நான் உனக்காகச் சொல்கிறேன். உன் மனதில் நிச்சயமாக ஒளிரும் நம்பிக்கை தோன்றும். நீ அப்போது உணர்வாய், நான் உன்னோட இருக்கிறேன். இது உனக்கான காலகட்டம். இது உனக்கான புதிய பிறவி. 3 நாட்களில் உன் வாழ்க்கை ஆரம்பிக்கப் போகிறது. என் தங்க பிள்ளையே, நீ இப்போது கேட்கக்கூட சோர்வடைந்து போனது போல் தெரிகிறது. ஏனென்றால் நீ அத்தனை துன்பங்களை கடந்து வந்திருக்கிறாய். 3 நாட்களில் உன் வாழ்க்கை புரட்டிப் போகும் என்று நான் சொன்னபோது நீயே உனக்குள் ஒருமுறை கேட்டுப் பார்த்தாயிற்று. இது உண்மையா? இவ்வளவு நாள் என் வாழ்வில் நடந்ததே இல்லையே, இப்போ ஏன் நடக்கணும்? அதற்குத்தான் இப்போது நான் உன்னுடன் நேரடியாக பேச வருகிறேன். நீ போராடிய நாட்கள் வெறுமனே கழிந்துவிட்ட நாட்கள் இல்லை. அவையெல்லாம் ஒரு விதத்தில் உன்னை வலிமையாக்கிய பயணங்கள். துன்பம் என்பது சாபம் இல்லை, அது ஒரு வடிவெடுக்கும் வழி. தோல்வி என்பது முடிவல்ல, அது ஒரு தள்ளப்பட்ட அருள். நீ ஒவ்வொரு முறையும் விழுந்ததும் நான் உன்னை உன்னிடம் கூட தெரியாமல் அழுத்தமாக தூக்கினேன்.
இப்போது இந்த 3 நாளுக்குள் நீ எந்தெந்த மாற்றங்களை பார்க்கப் போகிறாய் என்று அழுத்தமாகச் சொல்கிறேன். முதல் நாள், உன்னுடைய பகைவர்களின் மௌனம். இதுவரை உன்னை புறக்கணித்தவர்கள், அவமானப்படுத்தியவர்கள், நீ ஏற்கனவே சரிவாகிவிட்டாய் என நம்பியவர்கள், அவர்கள் தாங்களாகவே மௌனமாகிறார்கள். அது திருப்பம்தான். அவர்கள் உன்னை பற்றி பேசிய வார்த்தைகளே தாங்களுக்கே திரும்பி விழும். ஒரு நல்ல செய்தி அல்லது ஒரு எதிர்பாராத வெற்றி நீ இல்லாத இடத்திலே உன் பெயரை எதிர்பாராத உயரத்தில் பேச வைக்கும். இதுதான் முதல் நாள் அருளின் அடையாளம். ஒரு துறையில் ஒரு வாய்ப்பு. ஒருவர் அழைப்பார்கள். அந்த அழைப்பு ஒருமுறை மட்டுமே வரும். அதற்கான பதில் நீயே தயங்காமல் சொல்ல வேண்டும். அது என் அருளின் வாயிலாக வரும் அழைப்பு. அது உன்னை கண்டுபிடிக்கிறதே இல்லையா? அது நீ வாழ்வில் எங்கிருக்க வேண்டும் என்பதை நிரூபிக்கிற அழைப்பு. மூன்றாம் நாள், உன் உள்ளத்தில் ஒரு திருப்பம். நீயே உன்னை பார்க்கும் பார்வை மாறும். நீ இன்று வரைக்கும் நம்மையெல்லாம் தாழ்வாகவே பார்த்திருக்கிறாய். நீ குறைதான், நீ யாரும் இல்லை, நீயால் எதுவும் முடியாது. இந்த கடுமையான எண்ணங்களால் உன் மனம் மெல்ல உன்னை அழுத்திக் கொண்டே வந்தது. ஆனால் மூன்றாவது நாளில் ஒரு உணர்வு உன்னுள் கிளம்பும். நானும் நலமாயிருக்க முடியும், நானும் வாழ முடியும், நானும் யாரோடோ உவமை செய்யக்கூடியவள்தான். அந்த உணர்வு என்னுடைய அருளின் முதல் விதை. அந்த விதை சுருங்காமல் உன் மனதில் வேரூன்றும். அந்த நாளிலிருந்து நீ பழையவளாக இருக்க மாட்டாய். நீ சொல்லும் வார்த்தைகள், நீ செய்வதற்குள் தோன்றும் எண்ணங்கள், நீ நடக்கும் நடை எல்லாம் மாறும். இது ஒரு உள்ளார்ந்த மாற்றம். இந்த மாற்றத்திற்கு பிறகு யாரும் உன்னை கீழே பார்க்க முடியாது. யாரும் உன்னை நிராகரிக்க முடியாது. யாரும் உன்னுடைய வாழ்க்கையை முடிவு செய்ய முடியாது. ஏனென்றால் நீ இப்போது என்னை ஆதரவாக கொண்டு நடக்கப் போகிறாய். அந்த நாள் பிறந்ததும் நீ ஏற்கனவே வெற்றியைத் தொட ஆரம்பித்து விட்டாய். உன்னிடம் இருந்த பழைய வலி, பழைய பழக்கங்கள், பழைய மனச்சோர்வு அனைத்தும் மறைந்துவிடும். நீ கவனிக்காமலே சிரிக்கத் தொடங்குவாய். யாரோ உன்னை அழைத்திருப்பார்கள். அந்த அழைப்பு அன்பு என்பது. நீ தொலைத்த அந்த உணர்வு நான் யாருக்காவது முக்கியம் என்பதை உணர வைக்கும். இது வெறும் சின்ன மாற்றம் இல்ல. இந்த 3 நாட்கள் முடிந்ததும் நீ பார்க்கப் போகும் உன் வாழ்க்கை ஒரு புத்தகத்தின் அடுத்த பக்கம் போல இருக்கு. நீ ஒரு தனி மனிதராக இல்ல. நீ என் கண்ணீரால் நனைந்த பிள்ளை. உன் எதிர்காலம் ஏற்கனவே என்னால் எழுதப்பட்டு விடுகிறது. நீ அதை நிறைவேற்றவா போற அல்லது பயம்படப் போற? தலைகீழான வாழ்க்கையில் நீ பார்த்த ஒவ்வொரு மழையும் ஒரு நாள் பூ பூக்களாக மாறும். அந்த நாள்தான் மூன்றாவது நாள். 3 நாள், 3 வாக்கு, 3 அருள். அன்பில் வை. வராகி அம்மா, என் வாழ்க்கையை புரட்டிவிடு. என்னை என் புது பயணத்திற்கு அழைத்துச் செல். என் கண்ணீருக்கு முடிவாக ஒளியைக் காணச் செய். அவ்வளவுதான் என் பிள்ளையே. நீ பிறப்பதற்கான நேரம் வந்துவிட்டது. 3 நாளில் உன் வாழ்க்கை புதிதாகும், வேறாகும், வெற்றியாகும். நான் உன்னோட இருக்கிறேன்.
அதுதான் நிச்சயம். என் தங்க பிள்ளையே, இது மூன்றாவது நாளின் அடையாளமாக நீ நடக்கப் போகும் பாதையை விளக்கும். ஒரு நிமிடமும் சோராமல் இதை படிக்கிறாய் என்றால் உன் வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு நகர ஆரம்பித்துவிட்டது என்பதற்கான உறுதியான சாட்சி அது. நீ மறந்துவிட்ட உணர்வுகள் மீண்டும் பிறக்கின்றன. நீ சிரித்தது எப்போது என்று நினைவு இருக்கா? பழைய புகைப்படங்களை பார்த்தால் அந்த நேரத்தில் எடுத்த சிரிப்பு போல் இன்னும் ஒரு சிரிப்பு உன் வாழ்வில் பிறக்குமா என்று நீ யோசித்திருக்கலாம். ஆனால் இப்போது நான் சொல்கிறேன், மூன்றாவது நாளில் நீ இழந்த சிரிப்பை மீண்டும் பெறப்போகிறாய். அது போலி இல்லை. அது வலிக்கின்ற மனத்தின் மறைமுகம் இல்ல. அது ஒரு உண்மையான உள்ளானந்தத்தின் வெளிப்பாடு. அந்த சிரிப்பின் பிறப்பே உன் வாழ்வில் நடக்கும் அற்புதங்களின் சாட்சியாகும். உன் வீட்டுக்குள் வரும் அமைதி. இதுவரை வாக்குவாதம், பிணக்கங்கள், மௌன சண்டைகள், கண் கலங்கிய இரவுகள், இதெல்லாம் உன் வீட்டின் ஒரு பகுதி போலவே இருந்துவிட்டது. ஆனால் இந்த 3 நாட்கள் கடந்தவுடன் ஒரு புதிய அமைதி உன் வீட்டுக்குள் வந்துவிடும். நீ புறத்திலிருந்து எதிர்பார்த்த அமைதி கிடையாது. நீயே அந்த அமைதியின் தூதராக மாறுவாய். உன் வார்த்தைகளில் வெறுப்பில்லை. உன் பார்வையில் சாந்தி இருக்கும். உன் நடைக்கே ஒரு நிம்மதியான அலை ஒலிக்கட்டும் போல இருக்கும். அந்த நிம்மதியால் உன் வீட்டிலுள்ள மற்றவர்கள் கூட மாற்றமடைவார்கள். ஒரு நாள் உன்னை பார்த்தபடி சொல்வார்கள், இந்த மாதிரி நிம்மதியா இருக்கலாம் போல தெரியவே இல்ல. அந்த நிம்மதிக்கு காரணம் நீ இல்லை பாப்பா, அது நான் உனக்குள் ஊற்றும் சக்தி. செய்வினைகளின் விளைவு முடிவடைகிறது. நீ ஏன் இதுவரை சிறந்து வளர முடியவில்லை தெரியுமா? செய்வினை. அவைகள் பல வருடங்களாக உன்னை பின்னாலிருந்து இழுத்துக்கொண்டு வந்தன. ஒவ்வொரு முறையும் நீ ஒரு வாய்ப்பை பெறும் முன் அது தடைப்பட்டிருக்கிறதா? ஏதோ நடக்கப் போகுது, நல்லதா இருக்கு, அடுத்த நாளே ஒரு பெரிய சோதனை வந்திருக்கா? இதெல்லாம் செய்கிற வலிமையான எதிரிகளால் ஏற்பட்ட பாதிப்புகள். ஆனால் மூன்றாவது நாளில் நான் அந்த செய்வினைகளை கொளுத்தி எரித்து விடுகிறேன். நீ அந்த நிமிடம் உணர்வாய். மனசுக்குள் ஒரு அசைவும் வராது. ஒவ்வொரு விஷயமும் எளிதாக நடக்க ஆரம்பிக்கிறது. இதுவரை பிரச்சனை இருந்த இடங்களே புதிய வாய்ப்புகளாக திரும்பும். உன் தேவைகளை புரியும் ஒருவர் வருகின்றார். நீ யாரிடமும் உன் உள்ளத்தை முழுமையாக சொல்ல முடியவில்லை. ஏனென்றால் எல்லோருக்கும் பதில் இருக்கிறது, ஆனால் புரிதல் இல்லை. ஆனால் மூன்றாவது நாளின் பிறகு ஒருவர் உன் வாழ்வில் வந்து கொள்கிறார். அவர் யாராக இருந்தாலும் அவன் உன் வாழ்க்கையை புரிந்து கொள்வார். உன் வார்த்தைக்குப் பின்னால் இருக்கும் வேதனையைக் காண்பார். அவர் உன் நண்பராக இருக்கலாம், அல்லது உன் வாழ்க்கை துணையாக, அல்லது நீண்ட நாள் தொலைந்து போன உறவாக. நீ மெல்ல பேச ஆரம்பிப்பாய். அந்த உரையாடல் உன் மனதின் பழைய புண்களை நிரப்பும். வெற்றி உன்னிடம் வந்து சேரும். இதுவரை நீ வெற்றிக்கு ஓடிக்கொண்டே இருந்தாய். ஆனால் அது எப்போதுமே கை சேரவில்லை. ஆனால் இப்போது வெற்றி உன்னிடம் வந்து தேடும். நீ போட்டியாக பார்த்த அந்த இடம் இப்போது உன்னை அழைக்கிறது. நீ வெற்றிக்காகவே காத்திருந்த அந்த நாள் இப்போது உன் காலடியில் வைக்கப்படுகிறது.
நீ இந்த வாய்ப்பை புரிந்து கொண்டு செயல்பட்டால் உன்னால் ஒருபோதும் முடியாது என சொன்னவர்களே உன் பாராட்டில் கைத்தட்டுவார்கள். உன் உடம்பில் மற்றும் உள்ளத்தில் நல்ல மாற்றம். மனச்சோர்வு இது வலி தரும் நோய். அது நம் உடலை கூட பாதிக்கிறது. நீ உணராத வலிகள், தூக்கம் குறைபாடு, அநேகமாக நீ தூங்காமலே கண்களை மூடிக்கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த 3 நாள் மூடலுக்குப் பிறகு நீ மெதுவாக தூங்க ஆரம்பிப்பாய். கண்களை மூடும்போது பயமில்லை, கலக்கம் இல்லை. ஒரே ஒரு உணர்வு, நிம்மதி. உன் தூக்கம் மாறும். உடம்பு சுறுசுறுப்பாக மாறும். வயிற்றில் நிம்மதி, தலை சுற்றல் குறையும். ஒரு விதமான புத்துணர்ச்சி உனக்குள் ஊறும். அது எனது அருளின் பரிசு. தொடர்ச்சி ஏற்படும். இந்த 3 நாளில் துவங்கும் மாற்றம் ஒரு நாள் முடிந்து விடுவதல்ல. அது தொடர்ந்து உன் வாழ்க்கையின் அடுத்த நிலைக்கு பயணிக்கிறது. நீ இந்த மாற்றத்தை ஒப்புக்கொள்வாயா? நீயே உனக்காக ஒரு வாயிலை திறக்கிறாயா? நான் இப்போது நீ உள்மனதில் வைத்திருக்கும் அந்த வினாவுக்கு பதில் சொல்கிறேன். இது உண்மையா அம்மா? ஆம், இது உண்மை. ஏனென்றால் நான் சொன்ன வார்த்தை வெறும் பேச்சாக இல்லை. அது ஒரு தீர்மானம். வராகி அம்மனின் தீர்மானம். அது வானத்தில் எழுதியிருக்கும் நீதிக்கே சமம். இது முதல் அத்தியாயம்தான். நீ இன்னும் பார்க்காத அதிசயங்கள் உன் வாழ்க்கைக்கு எதிர்பார்த்து காத்திருக்கின்றன. எப்போதும் கேள். உனக்குள் எதுவும் நடக்கவில்லை என இருந்தாலும் அருளின் இயங்கும் அதிர்வுகள் இருண்ட காற்றிலே உனக்காக உண்டாகின்றன. மூன்றாவது நாளின் இறுதியில் நீ ஒரே ஒரு விஷயத்தை உணர்வாய். இனிமேல் என்னை என் நிலைமைகள் தீர்மானிக்க முடியாது. நான் என் வாழ்க்கையை மாற்றுவேன். ஏனெனில் என் பின்னால் வராகியின் அருள் இருக்கிறது. நீ எங்கே இருந்தாலும், என்ன நேரத்தில் இதைக் கேட்டாலும் உன்னுடன் நானே இருக்கிறேன்.